முருகன் நடமாட்டம் இரவில் அதிகம் இருக்கும் மூணு கோயில்கள். உங்களுக்கு முருகனை பிடிக்கும்னா ஓம் முருகனை கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல வாழவந்தான் முருகன் கோவில். இந்த கோவிலுக்கு பக்கத்தில் இரவுல ஒருத்தர் வெள்ளை வேட்டியை கட்டிக்கிட்டு ஒரு குதிரை மேலே இந்த ஊர் முழுக்க சுற்றி வராரு. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா யார்கிட்டயுமே குதிரையும் கிடையாது, அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு உடம்போட ஒரு ஆளும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஆள் மிகப்பெரிய ஒரு குச்சோட அந்த கோவிலை சுற்றி தினைக்கு வராராமா. இது சிசிடிவி கேமரா கூட ரெக்கார்டு இருக்குது. அதை பற்றி விசாரிக்கும் போது அந்த ஊர்லேயும் சரி பக்கத்து ஊர்லேயும் சரி யாருக்கிட்டையுமே குதிரையே கிடையாது. அப்படி அந்த கோவிலை சுற்றி வலம் வரவர் தான் உண்மையான முருகராம். ரெண்டாவது சங்கராபுரம் முருகன் கோவில். இந்த கோயில் கருவறைக்குள்ள இருந்து இரவு நேரத்தில் மயில் கத்துற சத்தம் கேட்குதான். இது பல நாள் தொடர்ந்து கேட்டதுனால அந்த ஊர் மக்கள்லாம் போய் அந்த கோயிலை செக் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல யாரோ பற்ற வச்ச விளக்கு தானாக எரிஞ்சிட்டு இருந்திருக்காமா. ஸோ அதுக்கப்புறமா இந்த மயில் எப்பப்பெல்லாம் அந்த கோயிலுக்குள்ள கத்துதோ அப்பப்பெல்லாம் தூங்கிட்டே இருந்தா சொல்லி ஏந்திரிச்சு வீட்டில் இருக்கிற ஃபோட்டோவில் இருக்க முருகனுக்கு விளக்கு பற்ற வைப்பாங்களாம். மூணாவது பெரம்பலூர் முருகன் கோவில். இந்த கோவிலை இரவு நேரத்தில் யாராவது கடந்து போனாங்கன்னா அவங்கள யாரோ ஃபாலோ பண்ணி வர மாதிரி இருக்குமாமா. ஒருத்தர் இந்த கோயிலை கடந்து போயிருக்காரு, அப்போ அவரை ஃபாலோ பண்ணுற மாதிரி யாரும் இருந்திருக்காங்க. அதனால அவர் பயந்துக்கிட்டு திரும்பி அந்த முருகன் கோயிலுக்கே போனார். போய் பார்த்தா அவருக்கு பயங்கரமான ஷாக். ஏன்னா அங்கிருந்த முருகன் சிலையை காணோம். அதுக்கப்புறம் தான் புரிஞ்சது நம்மளை ஃபாலோ பண்ணியது முருகன் தான். அந்த கோயிலை யாரெல்லாம் தாண்டி போறாங்களோ அவங்களுக்கு பாதுகாப்பாக இரவு நேரத்தில் முருகன் தன் கூடயே வருவாங்களாமா.